ஆங்கிலேயர் காலத்தில் கொண்டு வரப்பட்ட குற்றவியல் சட்டங்களுக்கு மாற்றாக மத்திய அரசு கொண்டு வந்துள்ள புதிய குற்றவியல் சட்டங்களுக்கு வழக்கறிஞர்கள் மத்தியில் எதிர்ப்பும் ஆதரவும் கிளம்பியுள்ளது. தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் வழக்கறிஞர்கள் சங்கத்தினர் நீதிமன்ற பணிகளை புறக்கணித்து தங்களது எதிர்ப்பையும் சிலர் ஆதரவையும் வெளிப்படுத்தியுள்ளனர். இது குறித்த செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
ஆங்கிலேயர் காலத்தில் கொண்டு வரப்பட்டு நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேல் காவல்துறை மற்றும் நீதித்துறைகளில் அமலில் இருந்த I P C எனப்படும் இந்திய தண்டனை சட்டம், C R P C எனப்படும் குற்றவியல் நடைமுறை சட்டம் மற்றும் இந்திய சாட்சியங்கள் சட்டம் நீக்கப்பட்டு நாடு முழுவதும் புதிய சட்டங்கள் அமலுக்கு வந்துள்ளன. இதில் ஏற்கனவே இருந்த இந்திய தண்டனை சட்டத்துக்கு மாற்றாக பாரதிய நியாய சன்ஹிதா, குற்றவியல் நடைமுறை சட்டத்துக்கு பதிலாக பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா, இந்திய ஆதார சட்டத்துக்கு மாற்றாக பாரதிய சாட்சியா அதிநியம் என பெயர் மாற்றம் செய்து புதிய சட்டங்களை மத்திய அரசு கொண்டு வந்துள்ளது. இந்த சட்டங்களில் பல்வேறு பிரிவுகள் மாற்றப்பட்டு புதிய பிரிவுகள் சேர்க்கப்பட்டுள்ளன. மத்திய அரசால் கொண்டு வரப்பட்டுள்ள முப்பெரும் சட்டங்கள் குறித்து மாநில அரசுகள், நீதிமன்றங்கள் மற்றும் மாநில காவல்துறைக்கும் முறையாக அறிவிப்பாணை அனுப்பப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மத்திய அரசின் முப்பெரும் சட்டத்திற்கு நாடு முழுவதும் உள்ள வழக்கறிஞர்கள் மத்தியில் எதிர்ப்பும் ஆதரவும் கிளம்பியுள்ளது. சட்டங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வரும் எட்டாம் தேதி வரை நீதிமன்ற புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக தமிழ்நாடு வழக்கறிஞர் சங்கத்தினர் அறிவித்துள்ளனர். மத்திய அரசின் புதிய முப்பெரும் சட்டங்களை கண்டித்து மதுரை மாவட்ட நீதிமன்ற வளாகம் முன்பு வழக்கறிஞர்கள் சங்கத்தினர் நீதிமன்ற பணிகளை புறக்கணித்து உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது சட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து பணிக்கு செல்வதாக கூறி சில வழக்கறிஞர்கள் முழக்கங்களை எழுப்பினர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. ஒரு கட்டத்தில் இருதரப்பு வழக்கறிஞர்களுக்கும் இடையே சிறிது நேரம் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது.
ஆளுங்கட்சிக்கு ஆளும் வர்க்கத்துக்கு ஆதரவான ஒரு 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 பிற்போக்கான ஒரு சட்டம் தான் இந்த சட்டம். இந்தியாவினுடைய சாட்சிய சட்டம் உலக அளவில் நல்ல சட்டம், அதை அதை திருத்தணுங்கிற அவசியம் இல்லை. அதில் தே இப்போ தேவை கேட்டப்பட்ட அந்த புதிய டெக்னாலஜி சம்பந்தமான விஷயங்களை சேர்த்துக்கலாம். ஆனால் அது ஒரே குழப்பமாக குழப்பி வச்சிருக்காங்க. அது மாதிரி சட்டக்கல்லூரி மாணவர்களும் பாதிக்கப்படுவாங்க. இப்போ படிச்சு வந்தவங்க ஐபிசி சிஆர்பிசி படிச்சிருப்பாங்க, புதுசாக வர்றவங்க ஒரு ஒரு இணைப்பு இல்லாமல் ஒரு குழப்பத்தை தான் ஏற்படுத்தும்.
நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டை சமாதானபுரத்தில் உள்ள மாவட்ட நீதிமன்றம் முன்பு வழக்கறிஞர்கள் சங்கத்தினர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொண்ட வழக்கறிஞர்கள் கருப்பு பேட்ச் அணிந்து தங்களது எதிர்ப்பை வெளிப்படுத்தினர்.
வழக்கறிஞர்கள் மட்டுமல்லாது பொதுமக்களும் மிகுந்த பாதிப்புக்குள்ளாகின்றனர். அதோடு மட்டுமின்றி போலீஸுடைய பவர் போலீஸினுடைய பவர் வந்து மிகுந்த அளவில் கொடுக்கப்பட்டு பொதுமக்களுக்கு மிகுந்த சிரமத்தையும் வழக்கறிஞர்களுக்கும் வழக்காடிகளுக்கும் மிகுந்த சிரமத்தையும் கொண்டு வந்துள்ளது. அதனை எதிர்த்து திருநெல்வேலி வழக்கறிஞத்தின் சார்பாக இன்று மாபெரும் உண்ணாவிரதம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
புதிய குற்றவியல் சட்டத்தை வரவேற்கும் வகையில் திருச்சியில் வழக்கறிஞர்கள் சங்கத்தைச் சேர்ந்த ஒரு பிரிவினர் இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். அதேவேளையில் புதிய சட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து வழக்கறிஞர்கள் சங்கத்தின் மற்றொரு பிரிவினர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். நீதிமன்றம் முன்பு ஒரே நேரத்தில் மத்திய அரசின் புதிய குற்றவியல் சட்டத்திற்கு ஆதரவாக பாஜக வழக்கறிஞர்கள் இனிப்புகள் வழங்கியும், அதே சமயத்தில் எதிர்த்தரப்பு வழக்கறிஞர்கள் உண்ணாவிரத போராட்டத்திலும் ஈடுபட்டதால் அங்கு பரபரப்பு நிலவியது. மேலும் பாதுகாப்பிற்காக காவல்துறையினர் அங்கு குவிக்கப்பட்டனர்.
சாட்சிய சட்டங்கள், குற்றவியல் நடைமுறை சட்டங்கள் இவையெல்லாம் மாற்றப்பட்டு புதிய சட்டங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கு. இந்த சட்டத்தினால மக்களுக்கு மிகுந்த நன்மையும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மிகுந்த வரப்பிரசாதமாகவும் இந்த சட்டம் அமையும் என்பதில் மாற்று கருத்தில்லை.
இந்தியாவில் உள்ள மக்களுக்காக, இந்தியாவில் உள்ள மக்களின் சூ சூழல்களை ஏ பரிசீலனை செஞ்சு உருவாக்கப்பட்ட சொட்ட சட்டம். மேலும் இந்த சட்டமானது பல உயர்நீதிமன்ற, உச்சநீதிமன்ற தீர்ப்புகளை முன்மேல் காட்டி அவர்கள் சொன்ன திருத்தங்களின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டுள்ளது. அதனால் இந்த சட்டங்களை வந்து திருச்சியில் உள்ள மற்றும் தமிழகத்தில் உள்ள பெரும்பாலான வழக்கறிஞர்கள் வந்து அதை வரவேற்றிருக்கிறாங்க. ஒரு சில நபர்கள் மட்டும் அதற்கு எதிராக ஆட்சி ஆதரவு இதுக்கு போராட்டங்கள் நடத்திட்டு இருக்காங்க. நாங்கள் எல்லாமே பெரும்பாலான நபர்கள் வந்து போராட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை.
ஒட்டு மொத்தத்தில் மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய புதிய குற்றவியல் சட்டத்திற்கு தமிழகம் மட்டுமின்றி நாட்டின் பல மாநிலங்களில் எதிர்ப்பும் ஆதரவும் கிளம்பியிருக்கிறது.